கடந்த 15 ஆண்டுகளாக மத்திய பட்ஜெட்டில் உப்பள தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் வகையில் எவ்வித நிதியும் ஒதுக்கப்படாத நிலையில் உப்பள தொழிலாளர்களுக்கு வீடு, குழந்தைகளின் கல்வி மற்றும் மருத்துவ வசதிக்காக மத்திய பட்ஜெட்டில் உரிய நிதி ஒதுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. உப்பள தொழிலாளர்களின் கோரிக்கையை மத்திய பட்ஜெட் பூர்த்தி செய்யும் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உலக அளவில் உப்பு உற்பத்தியில் அமெரிக்கா, சீனா, ஜெர்மனி ஆகிய நாடுகளுக்கு அடுத்ததாக இந்தியா நான்காவது இடத்தில் உள்ளது. இந்தியாவில் ஆண்டுக்கு சுமார் 1,65,000 டன் உப்பு உற்பத்தி செய்யப்படுகிறது. இதில் சுமார் 50 லட்சம் டன் உப்பு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. மேலும் இந்தியாவில் குஜராத்துக்கு அடுத்தபடியாக thoothukudi மாவட்டத்தில்தான் ஆண்டுதோறும் சுமார் 20 லட்சம் டன் உப்பு உற்பத்தி செய்யப்படுகிறது. தமிழகம் முழுவதும் உப்பள தொழிலை நம்பி சுமார் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் உள்ளனர். ஆனால் உப்பள தொழிலாளர்களுக்கான வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கான எந்தவிதமான சிறப்பு நிதியும் கடந்த 15 ஆண்டுகளாக மத்திய பட்ஜெட்டில் ஒதுக்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு நிலவுகிறது.
உப்பு தீர்வை சட்டங்கிறது பேரளவுக்கு இருக்கக்கூடிய சட்டமா தான் இன்னைக்கு இருக்கு. உப்பு துறை சார்ந்த திட்டங்கள், உப்பள தொழிலாளர்கள் வாழ்வுரிமைக்கான திட்டங்கள் இருக்கு. ஆனால் இந்த கடந்த 15 ஆண்டுகள்ல ஒரு ரூபாய் கூட உப்பள தொழிலாளர்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்படலைங்கிறதான் உண்மையான விஷயம். அந்த வகையில உப்பள தொழிலாளர்களுக்கு வீடு கட்டக்கூடிய திட்டங்கள், அவர்கள் குழந்தைகளுக்கான கல்வி திட்டங்கள், மருத்துவ திட்டங்கள், இதெல்லாம் உப்பு தீர்வை சட்டத்தின் கீழ உப்புத்துறையால கொண்டு வரப்பட்டு நடைமுறையில இருந்தது. ஆனா இன்னைக்கு கைவிடப்பட்டிருக்கு. அது முழுமையாக இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர்ல அதற்கு முறையான நிதி ஒதுக்கீடு செய்து உப்பள தொழிலாளர்களுடைய சமூக பாதுகாப்பு, அவர்களுடைய வாழ்வாதார வாழ்வியல் பாதுகாப்பதற்கான நடவடிக்கை எடுக்கணும்.
இந்த நிலையில் வரும் பிப்ரவரி 1ஆம் தேதி தாக்கல் செய்யக்கூடிய மத்திய பட்ஜெட்டில் உப்பள தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் வகையில் மத்திய அரசின் உப்பு தீர்வை சட்டம் மூலம் உப்பள தொழிலாளர்களுக்கு வழங்கப்படக்கூடிய வீடு கட்டும் திட்டம், மருத்துவ வசதி, தொழிலாளர்களின் குழந்தைகளை பாதுகாக்கக்கூடிய கல்வி திட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு சமூக பாதுகாப்பு திட்டங்களுக்கு முறையான கூடுதல் நிதியை மத்திய அரசு ஒதுக்க வேண்டும் என உப்பள தொழிலாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தமிழகம் முழுவதும் thoothukudi மாவட்டத்திலும் மத்திய அரசுக்கு சொந்தமான ஏராளமான உப்பளங்கள் உள்ளதாகவும் அவைகள் தனியார் முதலாளிகளால் நிர்வகிக்கப்பட்டு வருவதாகவும் இவற்றை தவிர்த்து உப்பள தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் உப்பள கூட்டுறவு சங்கங்கள் அமைத்து அதில் உப்பள தொழிலாளர்களை இணைக்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உப்பளங்கள் இன்னைக்கு தனியார் முதலாளிகள் கையில சப்லீஸ்ல போய்கிட்டு இருக்கு. அது உப்பள தொழிலாளர்களுக்கான கூட்டுறவு சங்கங்கள் அமைக்கப்பட்டு அதற்கான தனி நிதி ஒதுக்கீடு அமைக்கப்பட்டு உப்பள தொழிலாளர்களுடைய சமூக பாதுகாப்பு நிலைநாட்டப்படணும். அவர்கள் தொழில் சார்ந்த பாதுகாப்பு அவர்களுக்கு உறுதி செய்யப்படணும்.
மத்திய அரசுக்கு சொந்தமான உப்பள நிலங்களை உப்பள தொழிலாளர்களுக்கு குத்தகைக்கு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழ்நாடு உடல் உழைப்பு தொழிலாளர் சங்கம் மற்றும் உப்பள தொழிலாளர் ஒருங்கிணைப்பாளர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.